வணக்கம் மேம். இன்னைக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா TRBalu வந்து ஆஜராகி விளக்கம் கொடுத்துருக்காரு. அப்போ வெளியே பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா உரிமையில் பேசியிருக்காரு மேம். இதை எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து அவருக்கு போன 28ஆம் தேதி திரு annamalai அவர்கள் வந்திருந்தாரு. ஆனால் அன்னைக்கு TR பாலு வரல. அது மாதிரி ஒரு 4-5 தடவை வராதனால நான் அப்போ கூட இருந்தேன். அப்போ அதனால அந்த நீதி அரசர் என்ன சொன்னாங்க, அடுத்த 28ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 28 போடுற அன்னைக்கு கட்டாயம் வரணும்னு சொல்லிட்டு TR பாலு அவர்களுடைய வழக்கறிஞர் தரப்புக்கு ஒரு உத்தரவிட்டார். அதனுடைய பேர்ல தான் இன்னைக்கு வந்து அப்ப வந்து திரு annamalai அவர்கள் வந்து வரணும் அவசியம் இல்லை, இவங்க தான் வரணும்னு சொல்லி ஒரு இது சொன்னாரு. அதனால இன்னைக்கு வந்து அவர் ஆஜராயிருக்காரு. இந்த 17வது நீதிமன்றம் அந்த வழக்குடைய நம்பர் வந்து கிரிமினல் கேஸ் நம்பர் 1093 of 2023, அது அந்த அன்னைக்கு தாக்கல் பண்ண அந்த நம்பர் அது. அவர் 23 ஏப்ரல் 14 அந்த வழக்கை தாக்கல் செய்தாரு. அவருடைய முகாந்திரம் என்னன்னாக்க, தன்னை வந்து சுமார் 10,000 கோடிக்கு மேல சம்பாதிச்சுட்டு தான் இல்லாத தகவலை பொய் சொல்லி வந்து பரப்பிட்டு இருக்காரு. டிஎம்கே ஃபைல்ஸ் இருக்கிற கமலாலயத்தில் போட்டாரு, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதுல இவரை பத்தி குறிப்பிட்டதாகவும் அது வந்து அவதூறு என்றும் என்னைக்குமே வந்து தான் வந்து ஊழல் செய்யலைன்னும் அதுல குறிப்பிட்டிருக்க சில விஷயங்கள்லாம் தவறானது, தன்னை வந்து சிறுமைப்படுத்துவதற்கும் அவதூறுபடுத்துவதற்கும் செய்யப்பட்ட செயல் சொல்லி திரு annamalai அவர்கள் மீது இவ்வளவு கோடி 500 கோடிக்கு மேல நஷ்டம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்புறம் சொன்னாரு, அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம், நீங்க வேணா சேலஞ்ச் பண்ணுங்கன்னு திரு annamalai அவர்கள் பதில் கொடுத்ததுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க குற்றவியல் சட்டத்துல. அதுபடி வந்து 2023 இந்த குற்றவியல் சட்டம் வேற, தற்பொழுது இருக்கிறது வேற. அதுபடி வந்து அவர் தாக்கல் செஞ்சிருக்காரு. தாக்கல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் போய் நோட்டீஸ் போய் அதுக்கு வந்து நம்ம திரு annamalai அவர்கள் தரப்பிலிருந்து பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டு திருப்பியும் வந்து இது தொடர்ந்தது இந்த வழக்கு. இன்னைக்கு அவருடைய பகுதி என்ன, அவருடைய பாத்திரம் என்ன செய்யணும்னாக்க, அவருடைய பங்கு இன்னைக்கு வந்து அவர் பொட்டியில ஏறி தான் தாக்கல் செய்த மனுவினுடைய பிரமாண பத்திரத்தை வந்து குறிப்பிட்டு அதையும் தாண்டி அதுல என்னென்ன இது டாக்குமெண்ட்லாம் அவர் வந்து தன்னுடைய தரப்புக்கு சாதகமா வச்சிருக்காரு, இதெல்லாம் அவதூறு பண்ணிருக்காரு இந்த டாக்குமெண்ட்னு சொல்லி அதெல்லாம் வந்து தாக்கல் பண்ணி அதை வந்து குறியிடணும். இது வந்து நம்ம உள்ள எல்லாம் பேசக்கூடாது, ஏன்னா வழக்கானது நீதிமன்றத்துல பெண்டிங்ல இருக்கு. நம்ம இப்ப குறிப்பிடப்பட வேண்டியது அவர் அதை முடிச்சுட்டு வெளியில வந்து என்ன பண்ணாருங்கிற கேள்விதான் முக்கியமானது. இன்னைக்கு நீங்க ஒரு வழக்குக்கு போறீங்க, வழக்குக்கு எதுக்கு வந்த, 1.5 மணி நேரம் சாட்சியம் கொடுத்த, இதெல்லாம் இருக்கு, அடுத்த வாய்தா இன்னைக்கு போட்டிருக்கு, செப்டம்பர் 22 போட்டிருக்கு, அதுக்கு வந்து குறுக்கு விசாரணை நடக்கும் அதுதான் சொல்லிட்டு போகணும். அது இதை தாண்டி சில கேள்விகள் வந்து அதுக்கான பதில் சொல்லணும். அப்ப இருக்கும்போது அந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு கேள்வி அவர்கிட்ட வைக்கப்படுறது பத்திரிகையாளர்கள், 10,800 கோடினாக்கா அதெல்லாம் கிடையாது, ஒரு 3 அதுல குறிப்பிட்டிருக்கிற 25 26 கம்பெனிகள்ல எல்லாமே பொய், 22 வரைக்கும் 3 கம்பெனி வந்து செயல்படவே இல்லை அப்படிங்கிறாரு. இருக்கோ இல்லையோ இதெல்லாம் வந்து இவர் மட்டும் இப்ப வந்து பேசினதே வந்து தவறான விஷயம். அந்த நிலுவையில் என்ன இருக்குங்கிறத வந்து பேசுறது வந்து நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதை பத்தி எந்த தகவலும் கொடுக்கக்கூடாது. அதுவே நீதிமன்ற அவதூறுங்கிற வழக்கு அவர் பேர கேள்வி செய்யப்படுறதுக்கான முகாந்திரங்கள் சட்டத்துல இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அதை தாண்டி ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. இந்த வழக்கு நீங்க 2024 நிறைய ஊழல் செஞ்சா 2029 உங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கல, ஒரு சாதாரணமா ஒரு கேள்வி வைக்கிறாங்க. பத்திரிகையாளர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது இந்த இந்தியாவில். பாத்தீங்கன்னா மூணு, அதாவது இறையாண்மையில் எப்படின்னாக்க லெஜிஸ்லேட்டர், ஜுடிஷியரி, அதுக்கப்புறமா வந்து சட்டமன்றம், இது நிர்வாகம், இந்த மூணு இருக்கு. நிர்வாகத்தை தாண்டி நாலாவதாக குறிப்பிடப்படுறது பத்திரிகையாளர்கள், அதாவது செய்தியாளர்கள். பத்திரிகையை தான் இது நாட்டு நடப்பு வந்து மேலே தூக்கி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் செயலை செய்ய வேண்டியது பத்திரிகையினோட பொறுப்புன்னு வந்து பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கிறச்ச ஒரு பத்திரிகையாளராக அவர் கேட்கிறாரு, அதுக்கு ஆதாரம் இருந்தால் பதில் சொல், இல்லாட்டி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கணக்கு. இல்லையா இல்லை நம்ம இருக்கிறப்ப அது தக்க சரத்துல பதில் சொல்றோம் சொல்லிட்டு உங்களை வந்து அவர் விட்டு கேட்க சொல்றாரு, உங்களுக்கு கேள்வி வைக்கிறாரு. இது எப்படி காட்டுதுன்னாக்க, இப்ப சமீப காலங்களில் பாத்தீங்கன்னாக்க திரு annamalai அவர்கள் பேசுகிற அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நிறைய பேர் வந்து முதல்ல பிகினிங்ல நீங்க முதல்ல ஆரம்பத்துல பார்த்திருப்பீங்க. அப்ப கமலாலயத்துக்கு வரும்போது கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் எண்ணிக்கை வரும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. கேட்கும்போது சில பேர் வந்து கையில நீங்க கூட கேள்வி மும்மொழி கொள்கை கொடுத்து ஒரு கேள்விகள்லாம் வந்தது. ஒருத்தர் வந்து மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுட்டே இருந்தாரு.
ம்.
அப்ப கேட்கும்போது இந்த கேள்வி எங்கேருந்து வந்ததுன்னு கூட நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அப்ப கையில வந்து ஒரு போனை வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பை பார்த்து பார்த்து கேள்வி கேட்பாரு.
ம்.
அப்ப இவங்க வந்து சில பேரால செட்டப் பண்ணப்பட்டுட்டு உள்ள வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதையும் அவர் முறியடிச்சிட்டு இருந்தாரு. அந்த எண்ணம் இவருக்கு வந்துருச்சு போல இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு எப்போது வந்து பெண்கிற ஒரு நிறுவனம் சில பத்திரிகையாளர் இல்லாதவங்களை யூடியூபர்ஸை செட் பண்ணி இந்தந்த கேள்வி எல்லாம் கேளுங்க அப்படி அனுப்புறதா ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி அவருக்கு பயம் வந்துருச்சு போல இருக்கு, இங்க யாரோ செட் பண்ணி அனுப்பிச்சாங்கன்னு. செட் பண்ணி அனுப்புறதெல்லாம் உங்க தரப்பு.
ம். ம்.
ஆனா அவர் என்னைக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டாரு. எதுவா இருந்தாலும் நேரா கேட்டு போயிட்டே இருப்பார். நீங்க கூட பாத்தீங்கன்னாக்கா இப்ப 2-3 நாள் முன்னாடி ஒரு புதுக்கோட்டையில ஒரு விளையாட்டு விழாவுக்கு போயிருந்தாரு. அதை தாண்டி மதுரையில ஒரு ஸ்கூலுக்கு விளையாட்டு விழா சம்பந்தமா அந்த மாணவர்கள் அழைக்கப்பட்டதின் பேரில் அந்த கிட்டத்தட்ட அங்க ஒரு 800 மாணவர்களுக்கு மேல கையொப்பம் கொடுத்து அவரை வரவழைக்கணும், முக்கிய பிரமுகராக அவர்கள் கேள்வி ஒரு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அது மேல அவர் வந்திருக்காரு. அது வந்துட்டு எல்லாருக்கும் வந்து பரிசு கொடுக்குறாரு. அவரு இதுல துப்பாக்கி சுடும் இதுல ஈடுபட்டாரு. அதை பத்தி கூட ஊடகங்கள்லாம் பெருமையா பேசினாங்க, துல்லியமா இன்னைக்கு ஷார்ப்பா இருக்காரு அப்படின்னு. அப்படி இருக்கிற பட்சம் அவரு இவருடைய டிஆர் பாலுடைய பேரன், அதாவது தற்பொழுது இருக்கிற டிஆர்பி ராஜாவுடைய மகன், அமைச்சராக இருக்கிறவருடைய மகன் வராங்க. அங்க வரைச்சும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் ஸ்டூடெண்ட் தான். நான் வந்து இவருடைய பேரை இவருடைய பையன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எல்லா மாணவர்களும் சக மாணவர்களாக தான் இருக்கணும். அதையும் தாண்டி அந்த பையன் என்ன பண்றாரு, இவர் annamalai அவர்கள் வந்து இந்த பதக்கத்தை கொடுக்குறாரு ஒரு போட்டியில ஜெயிச்சதுக்கு. அதை வாங்க மறுக்க பின்னாடி போறாரு, கையை நீட்ட மாட்டேங்கிறாரு. பரவாயில்ல நீங்க அணிஞ்சுக்க வேணாம், கையில எப்படி நிற்கிறாரு. இது என்ன காட்டுது? காய்ப்புணர்ச்சி. பேரனுக்கே இந்த காய்ப்புணர்ச்சி இருக்கிறச்ச தாத்தாவுக்கு இருக்காதா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு தாத்தா வளர்க்குற இடத்துல சூழ்நிலையில் இருக்கிற அந்த பேரன் இப்படிதான் இருப்பான். இதுதான் சாட்சியம். ஏன்னா தாத்தா மேல இவர் கேஸ் போட்டிருக்காரு, தாத்தாவை பத்தி இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிற காய்ப்புணர்ச்சி உள்ளுக்குள்ள குடும்பத்துல பேசி பேசி ஏறுது அந்த சின்ன குழந்தைக்கு. அதை இன்னைக்கு வெளிக்கு அப்பட்டமாக காட்டுறார் TR Balu. இவருக்கு எந்த அளவுக்கு காய்ப்புணர்ச்சி இருக்குன்னு. இவர் வந்து ஒரு இடியட்ங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கு பிடிக்கல.
ம்.
அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று இப்பொழுது இருக்கிற குற்றவியல் சட்டத்துல மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. லுனாட்டிக், இடியட் போன்ற வார்த்தைகள்லாம் சொல்லவே கூடாது என்று. அப்படி சொன்னாக்க அவன் மூளை இல்லாதவன், பைத்தியம் என்ற அர்த்தம்ங்கிற ஒரு டிக்ஷனரியில ஒரு வேர்டு இருக்கு. அப்படி ஒருத்தர் சொல்லவும் முடியாது பொது வெளியில. அப்படி இருக்கிறச்ச ஒரு annamalai IPS அவர்கள் இன்று எந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்க பாத்தீங்கன்னா எந்த சப்ஜெக்டை கேட்டாலும் பேசுவார். இவங்களை போல இல்ல, எந்த சப்ஜெக்டை கேட்டாலும் இவங்க வந்து சாரா வியாபாரம் நடத்துறாங்க. எவர் என்ன சாராய வியாபாரம் நடத்துறாரா? ஏன்னா இவங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இது நிலைமை. இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு தமிழக அரசு அமெரிக்கால 50% வந்து வரி போட்டுட்டாங்கிறதுனால திருப்பூர்ல இருக்கிற உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட்டு நீங்க கதறிக்கிட்டு எல்லா இடத்துலயும் வராங்க. இப்ப இந்த ஸ்டாலின் அவர்கள் நேத்திக்கு போய் பீகார்ல பீகாரிஸ் அப்படின்னு சொல்லி கேவலமா பேசி, முக்கியமாக TR பாலுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னாக்க, அதாவது ஸ்டாலினுடைய உறவுக்காரராகிய தயாநிதி மாறன் ஒரு கஷ்டப்பட்டு கடின உழைப்பு செய்து தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி கொண்டு இருக்கிற ஒரு தொழிலாளிகளை பார்த்து என்ன வார்த்தையை பேசுற, டாய்லெட் கழுவ சொன்னாரு. இவங்க அப்பா வந்து அந்த காலத்து தயாநிதி மாறனுடைய அப்பா முரசொலி மாறன் ஆரம்ப காலத்துல என்னவா இருந்தாரு, அவங்களுக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்தது? அதே மாதிரி TR Balu அவருடைய அப்பா என்னவா இருந்தாரு, இப்ப எவ்வளவு சொத்து வந்தது? இதெல்லாம் காரணம் யாரு? அந்த மாதிரி இடத்துல வளர்ற அந்த பேரை இப்படிதான் இருப்பான். இதுக்கு சொல்ற அதே வந்து திரு annamalai அவர்கள் திரு சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு கடன் வாங்கி படிச்சு பேங்க்ல வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. அதனால அந்த குழந்தை என்ன சொல்றாரு, காய்ப்புணர்ச்சி இல்லாமல், இதுதான் வித்தியாசம், காய்ப்புணர்ச்சி இல்லாமல் அந்த குழந்தைக்கு இருக்கிற திறமைய எங்க இருந்தாலும் நல்லா வளரட்டும், மேன்மை அடையட்டும், திகழட்டும் அந்த கன்சர்ட் ஃபீல்டுல, என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு TR Balu என்ன சொல்றாரு, அவரை பார்த்து அந்த வார்த்தை யூஸ் பண்றாரு இடியட்னு. இதுதான் திரு annamalai அவர்களுக்கும் பாலு அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். திமுகவுக்கும் பாஜகவில் வர தேசிய உணர்வு கொண்டிருக்கிற தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இதையும் தாண்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, இன்னைக்கு ஒரு விஞ்ஞான அறிவியலா பேசுறாரு. மக்காசோளம் வந்து வட அமெரிக்கால வந்து விளைவு ஜாஸ்தி, விலை குறைவு. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல விலை குறைவு. இங்க கோழி பண்ணையை வளர்க்குறவங்களுக்கு அந்த மக்காசோளம் போட்டா நல்லா இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க தமிழகத்துல வரும்போது டியூட்டி ஜாஸ்தியாகி அது கண்டுக்காம இருக்காங்க தமிழக அரசு. இது குறித்து பேசி நம்ம எதுக்கு பண்ணணும், எதுக்கு இறக்குமதி பண்றோம், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கச்சு நம்ம எடுத்து செய்யறோம்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி TR Balu இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா இருந்து இதெல்லாம் பாராளுமன்றத்துல பேசியிருக்காரா? பதில் சொல்ல முடியுமா? இவங்க இப்ப இன்னைக்கு வந்து அவருடைய இதெல்லாம் பேசி இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னாச்சு, மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற இடத்துல வந்து பிரச்சனை வந்த போது கிஷன் ரெட்டி அவர்களிடம் பேசி அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்து உடனே ஆணையை பிறப்பிச்சு ரத்து செய்து அந்த மக்களை காப்பாத்தினாங்க. இந்த TR Balu ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இவர் என்ன செஞ்சாரு? அப்ப செய்யாதவரை இடியட் சொல்லணுமா? செஞ்சவங்களை போய் சொல்லுவாரா இவரு? இது பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க சொல்லிட்டு வேகமா அடுத்த கேள்விக்கு எல்லாம் ஓடுறாரு. ஏன் ஓடுறாரு? நின்று பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் தவிர்க்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் செய்த பக்கத்துலேயே I think மா சுப்பிரமணியம் கூடவே இருந்தார்னு நினைக்கிறேன். இன்னொரு எல்லோ ஷர்ட் போட்டு பக்கத்துல நின்றுட்டு இருந்தார், அவர் தான் நினைக்கிறேன். அவரு பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. இதுதான் வந்து mkstalin அவர்கள் என்ன சொல்றாரு, எனக்கு ராத்திரி தூக்கமே வர மாட்டேங்கிறது, அடுத்த நாள் காலையில நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ன பேசுவீங்க, பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துமிக்க தெரியலையே, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்கிறது. அவன் மந்திரிகளிடமும் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏ கிட்ட சொன்னதா நமக்கு தகவல் வந்தது முன்னையே. அதனாலதான் அவருக்கு தூக்கம் வர மாட்டேங்கிறது. அவருக்கு என்னன்னாக்க TR Balu பொறுத்த அடுத்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஆகும்போது 80 வயசு ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு லோக்சபால. அந்த இதை பிடுங்கி இப்ப கனிமொழி கொடுத்துட்டாங்க. இந்த வெறுப்பெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வெளியில காட்டிக்கிறதுக்கான இடம் கிடையாது அங்க கட்சி உள்ள. அதனால வெளியில இதெல்லாம் செய்யற இவரை வந்து டோட்டலி எக்ஸ்போஸ் பண்ற ஒரு மனுஷனை பார்த்து, பாஜக தலைவரை பார்த்து எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாம இதுதான் கிடைச்சது சாக்குன்னு சொல்லி பேசுறாரு. ஆனால் இதற்கான விளைவுகள் நாளைக்கு பொது வெளியில பேசியிருக்கிறத ஒரு அவதூறு வழக்கு இவர் மேல தொடுக்கப்படும் என்பதில் பாஜக தரப்பில் இருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் உறுதியா இருக்காங்க. என்னன்னாக்கா அவர் திரு annamalai அவர்கள்ட்ட பர்மிஷனுக்கு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஓகேன்னு சொல்லிட்டாருனாக்கா, இல்ல அவரே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னார் போடுவாரு, இல்லாத இந்த வழக்கறிஞர்கள் கட்டாயமா தாக்கல் செய்வாங்க. அது இவர் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா விஷுவல் வந்து எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால annamalai அவர்களுடைய மாட்சி மேல மேலே ஏறுதே தவிர பாலுவை வச்சு கீழே தான் இறங்குதுங்கிறது எங்களுடைய கருத்து.
தகவலுக்கு நன்றி மேம்.
நன்றி.